என்னென்ன குவாலிட்டியோட கேட்டு வந்தீங்க, எப்படி அமையணும்னு நினைச்சீங்க, என்னெல்லாம் செக் பண்ணி வாங்குனீங்க?
கண் எல் மாட்டையும் செக் பண்ணியாச்சு, கன்றுக்குட்டியும் செக் பண்ணியாச்சு, இனி மடியும் செக் பண்ண போகிறேன்.
சரிங்க. ஓகே.
அதே மாதிரி ஒரு எழுபது ரூபா பட்ஜெட்டில் வாங்கலான்னு வந்தேன்.
ம்.
அந்த எழுபது ரூபா பட்ஜெட்டில் வாங்கலான்னு வரும்போது மாட்டை பார்க்கும்போது கடைசியில் மாட்டுக்காரர் எழுபது ரூபாய்க்கு ஆகாதுன்னாங்க.
ஓகே.
நான் அதை திருப்ப என்ன செஞ்சேன், சரி இந்த மாடு என்ன ரேட் ஆனாலும் சரி நம்ம போட்டே போடணும்னு சொல்லி போட்டு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு விலையை முடித்து மாட்டை போட்டு கொண்டு வந்தாச்சு.
ம்.
Thank you thank you. சரி வணக்கண்ணா.
வணக்கங்க. ஆனால் வியாழக்கிழமை சந்தை கருங்கல் பாளையத்தில் இருக்கிறோம்.
ஆமாங்க,
இன்னைக்கு மாடுகள்லாம் எப்படி அமைஞ்சுது, நம்ம எப்படி கஸ்டமருக்குலாம் வாங்கி கொடுத்துருக்கோம், எப்படி கஸ்டமர்லாம் காலையில் வந்தாங்கங்க?
ஆமாங்க. நான் எல்லா கஸ்டமர்ட்டையும் பேசியிருப்பீங்க.
சரிங்க.
எல்லா கஸ்டமர்ட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வார வாரம் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாடுகள் ஓரளவுக்கு எடுத்துருக்கலாம்.
ம்.
எல்லா மாட்டையும் பார்த்துருப்பீங்க, கஸ்டமர்ட்டையும் பேசியிருப்பீங்க.
சரிங்க.
இன்னைக்கு சரியா நம்ம வீடியோட்ட பேச முடியலைங்க.
சரிங்கண்ணா.
இந்த வெயில் அதிகமாக இருக்கனால மாடெல்லாம் லோட் பண்ணிடலாங்க. எல்லா மாட்டையும் பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
நம்ம வாங்குற மாட்டை மட்டும் தான் காமிப்போம், வாங்காத மாட்டை காமிக்க மாட்டோம்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கிளைமேட்டுக்கு அவங்க பட்ஜெட்டுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
மாட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, கஸ்டமர்ட்டையும் பேசியிருப்பீங்க.
இன்னைக்கு டேரெக்டாகவே நம்ம உள்ள வந்து நிறைய நம்ம உங்களை பார்த்து கேப்சர் பண்ணியிருந்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கஸ்டமர் எப்படி வராங்க, இப்போ வெயில் நேரமா இருக்குது, மாடு விலை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
ஆனா விலை கொஞ்சம் கம்மி தாங்க.
ஓகே.
இந்த இன்னைக்கு மாடு கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவான மாடு கொஞ்சம் கம்மி தான்.
ஓகே.
அப்படி இருந்து செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். விலை கம்மி தாங்கண்ணா. மாட்டுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கம்மி தான். ஏன்னா வெயில் காலங்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
சரி.
ஒரு மூணு மாசத்துக்கு மாடு ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்.
ஓகேங்க.
ஆமா, வரத்து கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ம்.
அதுலயுமே நம்ம பாத்தீங்கன்னா எல்லாம் தெளிவான மாடு தான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
எல்லாத்துக்கும் நல்ல மாடை தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
அப்போ ஃபார்ம் டைப் வந்து ஒரு பத்து மாடு இருபது மாடு சேர்க்குறவங்க இந்த டைம்ல சேர்த்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
தாராளமா சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மி.
ஓகேங்க.
மாட்டுக்கு ஒரு பத்தாயிரம் போது பத்து மாடுக்கும் ஒரு லட்ச ரூபா கம்மி இல்லையா?
ம்.
அப்படிங்கும் போது கொஞ்சம் அமௌண்ட் இருக்கிறவங்க ஃபார்ம் டைப் போறவங்க எடுத்துக்கலாம்.
ம். நான் வணக்கங்க. அண்ணா வந்து திருமங்கலத்துலேருந்து வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க அண்ணா, கொஞ்சம் பண்ண கொஞ்சம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
எத்தனை மாடு வாங்கியிருக்காங்கங்க இன்னைக்கு? சரிங்க.
சாம்பிளுக்கு வந்து ரெண்டு மாடு வாங்கியிருக்காரு.
ஓகேங்க. ரெண்டு மாடுனா எதுலாங்க?
அண்ணா இது ஒன்று, இது ஒன்று.
இவங்க ரெண்டு பேரும்.
ஆமாண்ணா.
அது கண்ணு மாடாண்ணே?
அண்ணா அது கண்ணு மாடுங்க.
சரிங்க.
கொட்டகன் போட்டிருக்கு, ரெண்டே பல்லுங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க, ரெண்டா நீத்து.
ஓகே. என் என்ன பட்ஜெட்டில் கேட்டாங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
இது சென மாடு. நான் ஒரு ஒரு ரூபா பட்ஜெட்ல கேட்டிருந்தாரு.
சரிங்க.
அதுக்குள்ளாரியே தொண்ணூறு ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபா பட்ஜெட்ல ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துருக்கேன். ரெண்டு கறவை பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் தாண்டி கறக்கும்.
ஓகேங்க. இருபது லிட்டர் தாண்டியே கறக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. அண்ணன்ட்ட பேசலாமா?
ஆ பேசலாம்.
சரிங்க.
வணக்கம், சொல்லுங்க.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
எங்க மதுரை திருமங்கலங்க, கள்ளிக்குடிங்க.
சரிங்க.
நாங்கள்
திருமங்கலம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி.
ஆமாங்க ஆமாங்க.
நம்ம ஹெச்எஃப் பிரீடு போகிறீங்க, அது என்ன மாதிரி என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்க?
எனக்கு அங்கே நூறு ஏக்கர் தோப்பு இருக்குங்க.
ஓகே.
ஆமாம், அங்கே வெயிலெல்லாம் இல்லைங்க.
சரிங்க. வெயிலே இல்லை.
இல்லை, வெயில் இல்லை, தோப்புக்குள்ளே கட்டுற மாதிரிங்க.
சரிங்க. என்ன பிளான் பண்ணியிருக்கிறீங்க அண்ணன்? அதாவது நம்ம திருமங்கலத்துலேருந்து ஈரோடு வரைக்கும் வாட்ச் பண்ணி வந்திருக்கிறீங்க.
ஆமாம், அவர் ரெகுலர் இல்லை, ரெகுலராக இப்போ எங்கள் ஏரியாவில் எங்கேருந்து எடுத்துருக்காங்க இடம்.
எவ்வளோ நாளாக வாட்ச் பண்ணீங்க, என்ன பிளான் பண்ணி வந்தீங்க? சரிங்க.
அவங்க எடுத்தவங்க சொன்னாங்க நல்லா எடுத்துறாங்க அண்ணன் சொன்னாங்க.
ஓகே.
அண்ணன் ஃபோனில் பேசுனாங்க, வர சொல்லியிருக்காங்க, வர எடுத்து.
ம்.
நேரடியாகவே வந்துட்டீங்க காலையில்.
நேரடியாக வந்து
அண்ணன் வந்து பொலிட்டிஷியன்ல இருக்காருண்ணா.
ஓகேங்க.
அப்படி இருக்க அவங்களோட ஒரு வாய்ப்பு கிடைக்கிறத நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா?
சரிங்க. ஆ ம் கண்டிப்பாங்க.
அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும். எல்லாரும் மக்கள் வராங்க, நம்ம எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்குற மாதிரி தான் எடுத்து கொடுக்குறோம். இவங்களோட லைன் கிடைச்சதுன்னா இன்னும் மேலும் மேலும் அவங்க பண்ண பெரிய லெவலில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம் கண்டிப்பாங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஓரளவு திருப்திகரமாக எடுத்து கொடுத்துருவோம்.
அப்படி ஒரு லிங்க் கிடைச்சா நல்லதானே? கண்டிப்பா கண்டிப்பா
இது உங்களுக்கு கூட கொஞ்சம் இன்னும் இதாக பார்த்து எடுத்து கொடுக்கணும், கிளைமேட் அடாப்ஷன் எல்லாமே.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
இது எப்படிங்க நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்களா?
இல்லை அவங்க ஃபார்ம் டைப் தான் போறாரு அண்ணன் சொல்லிட்டாரு.
ஓகேங்க.
கொஞ்சம் ஃபார்ம் எல்லாம் கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்றாங்க.
ஓகேங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி ஹெச்எஃப் தாராளமாக செட் ஆகணும்.
ஓகேங்க.
கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன்ஸ் பண்ணால் எங்கே போனாலும் செட் ஆகும்.
கண்டிப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு கேட்குறதே வந்து எந்த ஊர் கொண்டு போகிறீங்க, எப்படி மெயின்டைன் பண்ண போகிறீங்க அப்படி கேட்டுட்டு தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா. ஆமாம் ஆமாங்கண்ணா.
அதை இப்போ அண்ணன்கிட்ட ஃபஸ்ட்டே கேட்டிங்களா?
கேட்டாச்சுங்கண்ணா, கேட்டாச்சு.
சரிங்க.
சாம்பிளுக்கு தான் ரெண்டு மாடு எடுத்துருக்கேன்.
ஓ ஓகே. அதாவது இந்த ரெண்டுமே சாம்பிளுக்கு தாங்கிறீங்க.
சாம்பிள் தான் இது. ஃபர்ஸ்ட் சாம்பிள் தான்.
சரிங்க சரிங்க. ஓகே.
சாம்பிளே மாடு ஜெகஜாண்டிக்கா ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
நல்லா டாப் குவாலிட்டியாக அமைஞ்சிருச்சு.
இது செட் ஆகுதா செட் ஆகலையான்னு தெரிஞ்சிடும், இதுலயே தெரிஞ்சிடும்.
ஓகே ஓகே ரொம்ப நன்றிங்க.
ஓகே,
சூப்பருங்க. ஆல் the best. அண்ணனுக்கு செட் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். சரிங்க. என்ன மா என்ன அளவு எடுக்கலாம்னு நினச்சிக்கிறீங்க? இப்போ சில பேர் சொல்லுவாங்க ஐம்பது மாடு எடுக்கலாம், சில பேர் நூறு மாடு எடுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
நான் நூறு மாடு எடுக்கிற மாதிரி இருக்கு.
நூறு மாடு.
நூறு மாடு இருக்கு.
சரிங்க சரிங்க.
ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. சில பேர் சொல்ல மாட்டாங்க, விளம்பரத்துக்காக நான் நூறு எடுக்கிறேன் இரநூறு எடுக்கிறேன்.
கண்டிப்பாங்க. ம் ம்
நூறு மாடு செட் அமைச்சிட்டு இருக்காரு. பெரிய லெவலில் பண்றோம். சாம்பிள் ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துருக்கேன். நம்ம கிட்ட தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாங்குவாரு. அதுக்கு தகுந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சிகள் பண்றோம்.
கண்டிப்பாங்க. ம் சரிங்க
அது நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லதா பார்த்து எடுத்து கொடுக்குறோம். அது தப்பா இருந்தாலுமே அதுக்கு தகுந்த சொல்யூஷன் அண்ணன்ட்ட வந்து மாடு காட்ட பேசி மாத்தியும் கொடுத்துடலாம்.
சரிங்க. ம் சரிங்க. அண்ணனுக்கு என்ன சஜஷன் சொல்லியிருக்கீங்கங்க?
தப்பில்ல. சஜஷன் என்னங்கன்னா, மாடு வந்து அவர் நம்மளுக்கும் ஒத்துழைக்கிறாரு. இந்த பட்ஜெட் வருங்கன்னா நம்மளுக்கு நல்ல குவாலிட்டி எடுத்தோம்னா ஒரு ரூபா பட்ஜெட் வரும்.
ம்
ஒரு ரூபானாலும் பரவாயில்ல, நமக்கு தெளிவாக கேட்டிருந்தாரு.
ஓகே ஓகே ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் மாடு எடுத்து கொடுத்துருக்கு.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிண்ணா.
சூப்பருங்க.
சரி, நன்றி
Super.
Okay okay.
நன்றி.
Thank you thank you.
வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
அண்ணா, நம்ம எத்தனை மாடு வாங்கலாம்னு நினச்சி வந்திருக்கீங்க? யாருக்குனே ஒரு முறை வந்திருக்கீங்க.
ஆமாம்மா.
இப்போ அன்னைக்கு எப்படி அமைஞ்சுது, இன்னைக்கு எப்படி அமைஞ்சுதுங்க?
இல்லை, நம்ம ஆல்ரெடி ஒரு அஞ்சு ஆறு மாடு எடுத்துருக்கோங்கண்ணா. இவர்கிட்ட கௌதம நாட்டியே தான் எடுத்துருக்குறோம்.
சரிங்க.
இன்னைக்கு ரெண்டு வாங்கலாம்னு வந்தோம்.
ஓகே
ஆனால் இன்னைக்கு நமக்கு ஒரு மாடு தான் செட் ஆயிருக்கு.
ஓகே.
இன்னைக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கொஞ்சம் மாடு கம்மி.
குவாலிட்டி கம்மியாக இருக்குங்கிறீங்க.
ஆ நம்ம கொஞ்சம் ஹை ஈல்டில் எதிர்பார்க்குறோம்.
சரிங்க.
ஒரு twenty to twenty five litre அப்படி கே- எதிர்பார்த்தோம்.
okay. ம் ம் சரிங்க.
இன்னைக்கு அந்த அளவுக்கு மாடு வரல. அதனால இன்னைக்கு ஒரு மாடு மட்டும்தான் எடுத்துருக்கோங்கண்ணா.
ஓகே. இது என்ன சொல்லியிருக்காங்க, என்ன கெப்பாசிட்டி சொல்லியிருக்காங்கங்க?
ஆனால் நம்ம அவங்க சொல்கிறதா என்ன வேணாலும் சொல்லுவாங்க. இப்போ நமக்கு தெரியல. இது நம்ம ஒரு எயிட்டீன் டுவெண்ட்டி கேரண்டி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ம் அதாவது இல்லை, இப்போ உங்களோட இது கருத்தை கேட்குறேன்.
அதை என் கருத்து தான் கேட்குறேன்.
ஆ எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஒரு நாளைக்கு.
Eighteen to twenty guarantee expect பண்ணலாம். ஆ, ஒரு நாளைக்கு.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பட்ஜெட்டில் சொன்னாங்க, என்ன பட்ஜெட்டில் அமைஞ்சுதுங்க இது?
இல்லை, இது நம்ம ஃபஸ்ட்டே வாங்கிட்டோம். வந்தோடனே ஆரம்பத்திலே வாங்கிட்டோம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண பட்ஜெட் இது ஒரு எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு.
ஓகே ஓகே. அப்போ திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ இந்த திருப்தி ஃபார்மிங் தான்.
சரிங்க. நம்ம ஓகே
அப்பா அம்மா எல்லாம் ஃபார்மிங் தான்.
ஓகே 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 ஓகே.
ஸோ அதனால நம்ம அப்படியே அதிலே வந்துட்டோம்னு வைங்களேன்.
ரொம்ப நன்றிங்க. அதாவது இப்போ நீங்கள் அண்ணனை வந்து ஒரு ஏற்கனவே ஒரு அஞ்சு மாடு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்மா, நம்ம ஒரு ரெண்டு வருஷம் அண்ணா அண்ணாட்ட தான் மாடு வாங்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? அந்த அஞ்சு மாடு அவங்க சொன்ன கறவை எப்படி இருந்துச்சு? அது ஓகே.
இல்லை, எல்லாமே கேரண்டி தான். இல்லை, சொன்னது சொன்ன மாதிரி வரும்.
கரண்டே வருது. சரிங்க சார்.
ஆ அது ஒன்று ரெண்டு மிஸ் ஆகும். அதெல்லாம் எல்லா மாட்டிலையும் நடக்கிறது தான்.
ஓகேங்க.
நம்ம நினச்சி வாங்குறதுக்கு ஓகே.
திருப்திகரமாக அமைஞ்சது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நம்ம முத்தூருங்கண்ணா பக்கம்தான்.
சரிங்க சரி. ரொம்ப நன்றிங்க.
ஆ.
சூப்பர். வணக்கங்க.
வணக்கங்க.
அண்ணா, நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
நான் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கேங்க.
சரிங்க. எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க?
நான் ஒரு ஆறு மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேங்க.
சூப்பருங்க. இப்போ என்னென்ன மாடெலாம் வாங்கியிருக்கோம் காட்டுறீங்களா?
இந்த மூணு மாடு வாங்கியிருக்கோம். அது அங்கே ஒன்று, மொத்தம் நாலு மாடு வாங்கியிருக்கோங்க.
ஓகே ஓகே. எதுலாங்க இதில் மூணுல எதுலாம்?
இது இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்றுங்க.
சரிங்க. இது எதெல்லாம் கண்ணு மாடு, எதெல்லாம் எப்படிங்க?
இது மட்டும் கன்று மாடுங்க, மீதி எல்லாம் செனை மாடுங்க.
சென மாடு. சென மாடு எவ்வளோ நாள்ல கண்ணு ஈனும் எப்படின்னு எதுவும் சொல்லியிருக்காங்களா?
ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே கன்று ஈனும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. என்ன பட்ஜெட்ல அமைஞ்சது, எப்படி கேட்டிருந்தீங்க?
நம்ம கேட்டது வேலைக்கு பத்து லிட்டர் கேட்டிருக்கோம்.
சரிங்க. ஓகே.
எழுபதுலேருந்து எண்பது முடிச்சு கொடுத்துருக்காரு.
ம் எழுபதுலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் நாலு மாடு வாங்கியிருக்கீங்க. நீங்கள் வந்து ஃபர்ஸ்டே ஒன்று கேட்டிருப்பீங்கல்ல, இது வந்து எனக்கு இந்த குவாலிட்டியில் வேணும் அப்படிங்கிற மாதிரி. ஹெச்எஃப் கேட்பாங்க சில பேர், சில பேர் ஜெர்சி கேட்பாங்க, சில பேர் கிராஸ் மாடாக கேட்பாங்க. நீங்கள் என்ன கேட்டிருந்தீங்க?
நான் ஹெச்எஃப் தான் கேட்டிருந்தோம்.
ஓகே. ம்
ஹெச்எஃப்ல வேலைக்கு பத்து லிட்டரு குறையாம கறக்கிற மாதிரி கேட்டிருந்தோம்.
ஓகே. இப்போ வந்து திருவண்ணாமலை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மலை பிரதேசமாக இருக்குது, கொஞ்சம் வெயிலுமே ஜாஸ்தியாக இருக்குது, மழைனாலும் மழையும் ஜாஸ்தியாக இருக்குது. எப்படிங்க நம்ம அடா கிளைமேட்லாம் எப்படி?
ஆ நம்மகிட்ட ஏற்கனவே மாடுலாம் இருக்குது. இங்கேருந்து வாங்கிட்டு போன மாடுங்களாமே இருக்குது. அடாப்ட் ஆகிருக்கு நம்ம நம்ம ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
ஓகே ஓகே ஓகே. அந்த மாடை எப்படி அடாப்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுங்கிறீங்க. சரிங்க. அப்படின்னு வர்றவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா?
ம் தெரியாத ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்
மாடு வாங்குறது பெருசு இல்லை, அதை அதுக்கப்புறம் கவனிக்கணும். கவனிக்கிறதுக்கு தேவையானது ரெண்டு. ஒன்று வந்து மாட்டுக்கு பசுந்தீவனம் மஸ்ட்.
ஓகே.
பசுந்தீவனம் எப்போவுமே ரெண்டு வேளையும் போடணும். மாடு ஒரு நானூறு கிலோ முந்நூறு கிலோ இருக்குன்னா அதில் பத்து பர்சன்ட் முப்பது கிலோ பசுந்தீவனம் போட்டாலே நம்ம ஜெயிச்சிடலாம்.
ம்
மாடு வாங்குறவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா பசுந்தீவனம் ஒரு வேலைக்கு மாட்டோட வெயிட்லேருந்து பத்து பர்சன்ட் குறைஞ்சபட்சம் இருபது கிலோ.
ஒரு ஓகே ஓகே. அதாவது
காலையில் ஒரு இருபது கிலோ, ஈவினிங் இருபது கிலோ, மதிய டைமில் வைக்கோல் அந்த மாதிரி காஞ்ச தீவனம் எதனா கொடுத்துக்கலாம்.
ஓ சரிங்க.
ம்
இப்போ ஒரு சிலர் வந்து அடர்தீவனம் மட்டுமே போட்டு வளர்த்துட்டு இருக்கிறாங்க, அது கூடாதுங்கிறீங்க.
ம் கூடாது, கண்டிப்பாக கூடாது. எனக்கு தெரிஞ்சு அடர் தீவனம் மட்டும் போட்டு ஒரு மாட்டை வச்சு லாபகரமாக கொண்டு போக முடியவே முடியாது.
ஓ
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேம் ஷூராக சொல்லுவேன்.
ம்
அடர் தீவனம் மட்டும் போட்டு பண்ணையை கொண்டு போவோ இல்லை ஒரு தனி மாடாவோ கொண்டு போக முடியவே முடியாது.
ம் வசதிவனம் வேணுங்கிறீங்க.
பசுந்தீவனம் இருந்தால் மட்டும்தான் அதில் மாடு வாங்க லாபம்.
ஓகே. இப்போ அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க, எப்படி கான்டாக்ட் பண்ணி வந்துருக்கிறீங்க?
ஒரு சிக்ஸ் மந்த் சிக்ஸ் மந்த்தாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே
ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே கால் பண்ணிகிட்ருக்கேன். வர சொன்னார்.
ஓகே.
இன்றைக்கி அந்த வந்த மாதிரியே பிடிச்சி கொடுங்க.
நேரில் இப்போ மொபைலில் பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து இப்போ நேரில் வந்து பார்க்கையில உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் ஏற்பட்டுச்சு, எப்படி அமைஞ்சது?
டிஃப்ரென்ஸ் எனக்கு எதுவுமே தெரில. நான் என்ன வீட் யூடியூப்பில் பார்த்தனோ அதை அப்படியே பார்த்தேங்க. அதே அதே மாதிரி தான்.
நேரடியாகவும் அதே மாதிரி பண்ணி கொடுக்குறாப்புல திருப்திகரமாக அமைங்க.
ஆ.
ஆ வணக்கண்ணா.
ஆனால் அதாவது நம்ம எத்தனை மாடு வாங்கலாம்னு நினச்சி வந்துருக்கிறீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒரு அஞ்சு மாடு வாங்கணுண்ணா.
ஓகே ஓகே ஓகேங்க.
இப்போதைக்கு ஒரு மாடு தான் வாங்கியிருக்கேன் ஃபஸ்ட்டு. அண்ணா இப்போ
இது என்ன பட்ஜெட்ல சொன்னாங்க, என்ன குவாலிட்டியில் அமைஞ்சதுக்கு எப்படி?
ஒன்று இரு ஒன்று இருபது சொன்னாங்கண்ணா.
ஓகே.
தொண்ணூறுவால முடிச்சிருக்கேங்கண்ணா.
இது என்ன கண்ணுக்குட்டிங்க?
கிடையாதுங்கண்ணா.
டைரி கண்ணு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊருக்கு கொண்டு போறீங்க எப்படி?
ஆ ஆ ராசிபுரம் பக்கத்தில் மெட்டால் ஆகணும்.
ஓகே சரிங்க.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க. ஃபஸ்ட்டு இப்போ சாம்பிளுக்கு வாங்கியிருக்கோம்.
இப்போ எவ்வளோ
பார்த்துக்கிட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா இது பண்ணிக்கலான்ட்டு.
இந்த ஹெச்எஃப் மாடு செட் ஆகுதா அப்படின்னு பார்க்குறாங்க.
ஆமாம், செட் அதை என்னென்னு பார்த்துட்டு அடுத்தது கறவை இருபத்தஞ்சி சொன்னாங்க.
என்ன கறவை சொல்லியிருக்காங்க? ம்
நாம் ஒரு இருபது எதிர்பார்க்குறோம்.
இருபது உறுதியா வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆ, இருபது வந்தால் ஓகே.
திருப்திகரமா அமைஞ்சதா இன்னைக்கு?
ஆ, ஓரளவு அமைஞ்சது.
சரிங்க. இப்போ வந்து மாடு வாங்கையில என்னென்ன குணம்லாம் பார்த்து வாங்கியிருக்கீங்க? சுழி பார்ப்பீங்களா எப்படிங்க?
சொல்லி பார்ப்போம், சாது குணம் பார்ப்போம், மேட்சில் இது மாதிரி தீனியெல்லாம் நல்லா அது சாப்பிடுது என்னன்ட்டு அதெல்லாம் பார்க்கணும்.
ம். ஓகே, இது எல்லாமே கரெக்டாக இருக்கு.
எல்லாருக்கும் இப்போ பால் கறந்து பார்க்கணும். வாங்கி தான் இப்போ கட்டியிருக்கு. பால் கறந்தால் தான் என்னங்க எவ்வளோ என்னங்கிறது தெரியும்.
ஓகே ஓகே ஓகே. கண்ணும் மாடும் சேர்ந்து சூப்பராகவே இருக்குது.
ஆ, இன்னைக்கு ஆனால் போன வாரத்தை விட இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க.
இன்னைக்கு சந்தைக்கு வந்துருக்கீங்க. இன்னைக்கு நிலவரம், அதாவது விலை நிலவரம் எப்படி எல்லாமே? ஓ, மற்ற விட.
ஆமாம், போன வாரத்தை போன வாரம் கொஞ்சம் இதாக தெரிஞ்சுது, இந்த வாரம் கொஞ்சம் சேர்த்திருக்கிற மாதிரி இருக்கு.
ஓகே, சரிங்க சரிங்க.
ஆமாங்க, ஆமாம், ஃபாலோ கௌதமனை தான் பார்த்து வாங்கி கொடுத்துறோங்க.
அண்ணனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறீங்க அப்போனா. சரிங்க சரி, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி, நன்றிங்க.
வணக்கம்ண்ணா.
நம்ம என்ன மாடு வாங்கியிருக்கோம், எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் தாராபுரத்துலேருந்து வந்திருக்கேண்ணா.
சரிங்க. எந்த மாடுங்க? நம்ம மாடு.
இந்த மாடு
ஓகே. இது கண்ணு என்ன கண்ணு?
இப்போ கிடாரி கன்று.
கிடாரி கண்ணு.
ஆ
சூப்பர். அதாவது விலை பேசி வாங்கும் போதே நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாண்ணா.
அதாவது மாடு செக் பண்ணணும், அது என்ன சுழி அப்படின்னு எல்லாமே கேட்டு செக் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம்.
ஒரு மாடு வாங்கையில என்னென்ன குவாலிட்டியோட கேட்டு வந்தீங்க, எப்படி அமையணும்னு நினைச்சீங்க, என்னெல்லாம் செக் பண்ணி வாங்குனீங்க?
கண் எல் மாட்டையும் செக் பண்ணியாச்சு, கன்றுக்குட்டியும் செக் பண்ணியாச்சு, இனி மடியும் செக் பண்ண போகிறேன்.
சரிங்க. ஓகே.
அதே மாதிரி ஒரு எழுபது ரூபா பட்ஜெட்டில் வாங்கலான்னு வந்தேன்.
ம்.
அந்த எழுபது ரூபா பட்ஜெட்டில் வாங்கலான்னு வரும்போது மாட்டை பார்க்கும்போது கடைசியில் மாட்டுக்காரர் எழுபது ரூபாய்க்கு ஆகாதுன்னாங்க.
ஓகே.
நான் அதை திருப்ப என்ன செஞ்சேன், சரி இந்த மாடு என்ன ரேட் ஆனாலும் சரி நம்ம போட்டே போடணும்னு சொல்லி போட்டு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு விலையை முடித்து மாட்டை போட்டு கொண்டு வந்தாச்சு.
ம். எண்பத்தி அஞ்சு. எண்பத்தி அஞ்சுனா இதோட நிலவரம் எப்படிங்க இருக்கு?
எண்பத்தி அஞ்சு
இது மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
மாடு பிடிக்க வந்தானுங்க. அந்த எண்பத்தஞ்சுக்கு நான் மாட்டை எடுத்தேன்.
அதாவது ஒரு பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா போனாலும் பரவாயில்ல, திருப்திகரமா மாடு வாங்கிடணும்.
இருபது ரூபா போனாலும் மாடு திருப்தியாச்சு, மனசு திருப்தியாக இருக்க வந்து இந்த மாடை நான் எடுத்தது.
ம். மாடு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நைட்டு ரொம்ப பிடிச்சி இருக்கவங்க தான் நானும் என் மகனும் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த மாட்டை எடுத்தது.
சரிங்க. ஓகே. எவ்வளோ நாளும் அண்ணனை ஃபாலோ பண்ணீங்க?
இவரை நான் மூணு நாளாக தான் கான்டாக்ட் பண்ணேன்.
ஓ சரிங்க. ஆ
நம்மளுக்கு இவர் இந்த மூணு நாளாக தான் அனுபவம். இந்த நெட் நெட்டில் போட்டுவிட்டு இருந்தார் மாட்டுகளை, அதை பார்த்தேன்.
சரிங்க.
நான் ஒட்டஞ்சத்திரம் போகலான் இருந்தேன் சந்தை ஒட்டஞ்சத்திரம் சந்தைக்கு.
ம்.
அப்புறம் இவர் நெட்டில் பார்க்கவுமே சரி இங்கேயே போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஃபோன் நம்பர் இதெல்லாம் பேசி எடுத்துக்கிட்டு அங்கேருந்து தான் கூப்பிட்டானே, நான் இந்த மாதிரி மாடு வாங்க வரேன், எனக்கு ஒரு பட்ஜெட்டில் மாடு வேணும்னா.
ம். ஓகே ஓகே.
சரி வாங்க வாங்கி தர்றேன் அப்படின்னாரு.
ஆ.
ஆனால் நம்ம குறிச்ச அந்த பட்ஜெட்டில் மாடுக்கு நம்ம நினச்சது நினப்புக்கு அந்த மாட்டுக்கு அந்த ரேட்டுக்கு யாரும் தரமாட்டாங்க.
ஓ ஓகே ஓகே.
எப்படி இப்போ நம்ம கைக்கு வந்த பின்னாடி இதனுடைய மதிப்பே வேறு, இதுக்கு மதிப்பே வேறு.
ஆ. மதிப்பே வேற. ஆ, நல்லா உண்டாக்கிருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க சரிங்க.
அதே மாதிரி நம்ம இதே மாடு என் கை பக்குவத்தில் இருந்திருந்தால் இந்த மாதிரி இருந்திருக்காது. இந்த கன்று போட்டு மூணு நாளைக்கு மாடு இன்னும் தெளிவாக இருந்திருக்கும்.
ஆ.
ஆனால் இருந்த இடம் பொருள் இதுக்கு சரியில்லாத இடத்துல இருந்துருச்சு மாடு.
நம்ம கொண்டு போனால் நல்லா தேத்திடலாம்.
தேத்திக்கலாம், மாட்டை தேத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
சரிங்க.
இந்த மாடுனுடைய பவரே வேறு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ ரொம்ப நன்றிண்ணா. வணக்கம்.